அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விந்து நிலை தன்னை கண்டு விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். விதமான நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான குரு நீயே அப்பா. பொய்யென்னும் சொல்லவில்லை புலத்தியனே, சகலகலை ஞானமும் இதற்கொவ்வாதே. ஆன்மீகத்தில் ஞானம் பெறுவதற்கான இந்த வரிகளை பொருள்களை தெரிந்து கொண்டாலே போதும், ஒரு மனிதனுக்கு ஞானம் சிறந்து விளங்கும் என்று அகஸ்திய மாமுனிவர் கூறுகிறார். அகத்தியர் அற்புதமான பாடல்களை ஞானத்துக்காக பாடியுள்ளார். ஞானத்துக்குள்ள அந்த அற்புத இறை சக்தியை அறியக்கூடிய பாதையில அவருடைய பாடல்கள் எல்லாம் மிகவும் பொருள் வாய்ந்தவை. மிக மிக அற்புதமான பாடல்களை அவர் கூறியிருக்கிறார். அதிலே இந்த பாடலும் ஒன்று. இதன் பொருள் என்னவென்றால், உடம்புல அந்த விந்து நிலையை அறியணும். எப்படி அறிய முடியும்? விந்துனுடைய சக்தி அதிகரிக்க அதிகரிக்க விந்துவை வேஸ்டாக விரயம் பண்ணாமல் காத்து அப்போ வாசி பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய மூன்றாவது கண்ணுல விந்தினுடைய சக்தி அதிகரிக்க அதிகரிக்க விந்து ஆனது பிரகாசமாக ஒளியாக காட்சி அளிக்கும். இதுதான் ஒளி தான் விந்துன்னு சொல்றாங்க இன்னொரு பொருள்ல. இந்த மனித சக்தியான விந்து என்று ஒரு பொருள், பிரகாசமான ஒளியை தருவதற்கும் விந்து என்று பெயர். அதுபோல நாதம் என்பதற்கு ஒளி என்று ஒரு பெயர் உள்ளது, சப்தம் என்று பெயர் உள்ளது. இந்த நாதம் என்பது சக்தி. இந்த விந்து நாதமே மனிதர் உடம்புல இருக்கு. இந்த விந்து நிலை தன்னை அறியணும். அப்ப விந்து சக்தியை விரயமல்லாமல் சக்தி பெருக பெருக உங்களுடைய மூன்றாவது கண்ணில அந்த ஜோதி சிறு புள்ளியாகி இருப்பது பெரிதாகி பெரிதாகி சூரியனுடைய ஒளிக்கு ஒப்பாக ஒளி வரும். இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க பல மடங்கு சூரிய ஒளியை போல ஒளியை கொடுக்கும். அதான் விந்து நிலை தன்னை கண்டு விந்தை கண்டால். இந்த சக்தி அதிகரிக்க அதிகரிக்க நாத சக்தியும் அதற்கு ஒப்பாக வளர்ந்து கொண்டே வரும். அப்போ இந்த ஒளியும் உள்ளே தசநாதம் என்ற 10 விதமான அசபைகளும் கேட்க ஆரம்பிக்கும். 10 விதமான ஒலிகள் கேட்கும். இந்த விந்தையும் இந்த நாதத்தையும் ஒளியையும் ஒளியையும் கேட்டு கேட்டு வளரும் போது ஒரு கட்டத்திலே விந்து ஒளி கண் கூசும் அளவுக்கு ஒளியை தரும். அதே போல இந்த நாதமானது 10 வித சப்தங்களை வந்து நிறுத்தி கொண்டு பேச ஆரம்பிக்கும். சூக்குமமாக பேச ஆரம்பிக்கும்.
இந்த பயிற்சிகள் இந்த சாகாக்கலை பயிற்சியிலே அருவுருவ பாடங்களில் மிக முக்கியமான ரகசியங்களை அந்த விந்து நிலையை குருவாக இருந்து மாணாக்கருக்கு கூறும். இந்த குருவை அறிந்தவன் தான் இவன் உண்மையான குரு. அந்த குரு தான் ஆதி அந்தமான குரு. ஆதி அந்தமான குரு பேச்சை கேட்கிறவன் தான் உண்மையான குரு என்று அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார். இந்த பயிற்சியை சுழுமுனையில் வாசி ஓடும்போது சுழுமுனையில் வாசியை செலுத்த தெரிந்தவனுக்கு இந்த பயிற்சி மிக அற்புதமான பயிற்சியாக ஞானத்தை மிக எளிமையாக அடையக்கூடிய இதை விட ஒரு சிறப்பான வழி ஏதும் இல்லை. இன்னொரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.